நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற ரெண்டு பின்ன எண்கள்ல எது பெருசு அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ முதல்ல ஒன்னு ஏழின் கீழ் எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதின் கீழ் பத்து. இந்த முப்பத்தி ஒன்பதின் கீழ் பத்தை நாம ஒரு கலப்பு எண்ணை எழுத போறோம். அதுக்கு முப்பத்தி ஒன்பதை பத்தால வகுக்க போறோம். முப்பத்தி ஒன்பதுல எத்தனை பத்துகள் இருக்கு? மூணு பத்துகள் இல்லையா? ஏன்னா நாலாவதா ஒரு பத்தை சேர்த்துட்டா அது நாற்பதுன்னு ஆயிடும். அது முப்பத்தி ஒன்பதை விட ஜாஸ்தியா போயிடும். அதனால மூணு பத்துகள், மீதமாயிருக்கிறது ஒன்பது. இதை நாம முப்பதின் கீழ் பத்து கூட்டல் ஒன்பதின் கீழ் பத்து அப்படின்னு எழுதலாம். முப்பதின் கீழ் பத்துங்கிறது மூணு தானே? மூணு ஒன்பதின் கீழ் பத்து அப்படின்னு எழுதலாம். இந்த ரெண்டு எண்கள்ல, அதாவது ஒன்னு ஏழின் கீழ் எட்டு, மூணு ஒன்பதின் கீழ் பத்து, இந்த ரெண்டு எண்கள்ல மூணு ஒன்பதின் கீழ் பத்தானது ஒன்னு ஏழின் கீழ் எட்டை விட பெருசு. இதனா இதோ இந்த குறியீட்டின் மூலியமா உணர்த்த முடியும். அதாவது குறியீட்டோட விரிஞ்ச பகுதி பெரிய எண்ணை நோக்கி இருக்கணும். அடுத்ததா நாலு ஏழின் கீழ் எட்டு மற்றும் நாற்பத்து ஒன்பதின் கீழ் ஒன்பது. இந்த ரெண்டு பின்ன எண்கள்ல பெருசு எதுன்னு பார்க்க போறோம். இப்போ இதைத்தான் நாம கலப்பு பின்னமா எழுத போறோம். நாற்பத்தி ஒன்பதின் கீழ் ஒன்பதுல அஞ்சு ஒன்பதுகள் இருக்கு இல்லையா? அப்போ மீதம் நாலு இருக்கு. ஆக இத அஞ்சு நாலின் கீழ் ஒன்பது அப்படின்னு எழுதலாம். நாலை விட அஞ்சு பெருசு தானே? அதனால மறுபடியும் நாலு ஏழின் கீழ் எட்டானது நாற்பத்தி ஒன்பதின் கீழ் ஒன்பதை விட சின்னது. இல்லைனா நாற்பத்தி ஒன்பதின் கீழ் ஒன்பதானது நாலு ஏழின் கீழ் எட்டை விட பெருசுன்னு எழுதலாம். அடுத்ததா ரெண்டு ஒன்னின் கீழ் ரெண்டு மற்றும் பதினொன்னின் கீழ் பத்து. பதினொன்னின் கீழ் பத்துல ஒரே ஒரு பத்தும் மீதி ஒன்னும் இருக்கு. இத ஒன்னு ஒன்னின் கீழ் பத்துன்னு எழுதலாம். ஆக ஒன்னானது ரெண்டை விட சின்னது இல்லையா? அதனால ரெண்டு ஒன்னின் கீழ் ரெண்டானது பதினொன்னின் கீழ் பத்தை விட பெருசுதான். அதனாலதான் குறியீட்டோட விரிஞ்ச பகுதி பெரிய எண்ணை நோக்கி இருக்கிற மாதிரி, அதாவது ரெண்டு ஒன்னின் கீழ் ரெண்டை நோக்கி இருக்கிற மாதிரி எழுதியிருக்கேன். அதே மாதிரி குறியீட்டோட குறுகிய முனையானது சிறிய எண்ணை நோக்கி இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
அடுத்ததா அஞ்சு நாலின் கீழ் ஒன்பது, அப்புறம் நாற்பதின் கீழ் ஏழு. இதுல நாற்பதின் கீழ் ஏழு அப்படிங்கிற பின்னத்தினை வகுத்தா நமக்கு அஞ்சு அப்படிங்கிற ஈவும் மீதி அஞ்சும் கிடைக்குது. இதைத்தான் நாம அஞ்சு அஞ்சின் கீழ் ஏழு அப்படின்னு எழுதலாம். இதையே கொஞ்சம் பிரிச்சு எழுதலாம் அப்படின்னா முப்பத்து அஞ்சு கூட்டல் அஞ்சு அதன் கீழே ஏழு, அதாவது முப்பத்து அஞ்சின் கீழ் ஏழு கூட்டல் அஞ்சின் கீழ் ஏழு. இந்த கணக்கு ரொம்ப ஆர்வத்தை தூண்டுது இல்லையா? சரி, அது ஏன்னு சொல்லட்டுமா? அஞ்சு நாலின் கீழ் ஒன்பது, அப்புறம் அஞ்சு அஞ்சின் கீழ் ஏழு. இதுல ரெண்டுமே பெரிய எண்கள் அஞ்சுன்னு அமைஞ்சு போச்சு. இப்போ இது ரெண்டுத்திலையும் இருக்கக்கூடிய பின்னங்களான நாலின் கீழ் ஒன்பது மற்றும் அஞ்சின் கீழ் ஏழை எடுத்துக்குவோம். நாலின் கீழ் ஒன்பது மற்றும் அஞ்சின் கீழ் ஏழோட மீச்சிறு வகுத்தி மூலியமா எது பெருசுன்னு நம்மால புரிஞ்சிக்க முடியும். அப்படின்னா நாலின் கீழ் ஒன்பதை அடுத்த பின்னத்தோட பகுதியான ஏழால பகுதி மற்றும் தொகுதியை பெருக்க இருபத்தி எட்டின் கீழ் அறுபத்தி மூணு அப்படிங்கிற பின்னம் கிடைக்குது. இதே மாதிரி அஞ்சின் கீழ் ஏழோட பகுதி மற்றும் தொகுதி இந்த ரெண்டையும் அடுத்த பின்னத்தோட பகுதியான ஒன்பதால பெருக்க நாற்பத்து அஞ்சின் கீழ் அறுபத்து மூணு கிடைக்குது. ஆக நாற்பத்து அஞ்சின் கீழ் அறுபத்து மூணு சமம் நாற்பதின் கீழ் ஏழு. இருபத்தி எட்டின் கீழ் அறுபத்தி மூணு சமம் அஞ்சு நாலின் கீழ் ஒன்பது. இப்படி இருக்கிறதுனால அஞ்சு நாலின் கீழ் ஏழானது நாற்பதின் கீழ் ஏழை விட பெருசுதான். இதுக்கு நான் இந்த குறிய போடுறேன். இதையே நாம வேற ஒரு முறையிலையும் தீக்கலாம். அதாவது நாலின் கீழ் ஒன்பது அப்படிங்கிறது நாலின் கீழ் ஏழை விட சின்னது. நாலின் கீழ் ஏழும் அஞ்சின் கீழ் ஏழை விட சின்னது. அதனால நாலின் கீழ் ஒன்பதானது அஞ்சின் கீழ் ஏழை விட சின்னதுதான்.